Hello my dear strong womens, morning first thing smile பண்ணுங்க. Smile is the best start of the day. லைஃப்பில் ஒரு ஸ்டேஜ் வந்த மாதிரி இருக்கும். அப்போ தான் நம்ம மேலே நாம் டவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம், can I really do this அப்படின்னு. But believe me, the most beautiful thing என்னென்னா, உன்னை நீ நம்புகிற மொமெண்ட் தான் உன்னோட லைஃப்பில் சேஞ்ச் ஆகிற moment. After marriage, after kids, after struggle, நம்ம ட்ரீம் மட்டும் மறக்கக்கூடாது. சொசைட்டி சொல்லும், இப்போ என்ன பண்ணுறது, லேட் ஆகிடுச்சு அப்படின்னு. பட் நான் சொல்கிறேன், you are not late, you just paused. Remember ladies, beauty fades but confidence glows forever. So from today say proudly, yes, I believe in me அப்படின்னு. ரீஸ்டார்ட்டுக்கு ஏஜ் இல்லை, ரீஸ்டார்ட்டுக்கு மனசு தான் வேணும். அதுவும் ஸ்ட்ராங்கான மனசு. மேபி நீங்கள் ஏதாவது புதுசாக லேர்ன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை உங்களை கேர் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், come on, start now. லேட்டாக இருந்தாலும் லைஃப் முடியலை. உன்னை நீ நம்பு. அந்த நம்பிக்கை தான் உனக்கு விங்ஸ் தரும். சக்ஸஸ் ஒரு நாளில் வராது, பட் கண்டிப்பாக வரும். ஒரு மேஜிக் பண்ணலாமா my dear strong womens? Daily உங்கள்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய வேர்ட், "Yes, I can." என்னால் முடியும். எஸ், இது ஒரு மேஜிக் மாதிரி ஒர்க் பண்ணும். ஃபெயிலியர்ஸ் வந்தால் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். அது ஒரு lesson. Never give up, my dear strong womens. Next time யாராவது உங்களால் முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா, just smile and say, "Watch me." பெண்ணே, உன்னால் முடியாதது அப்படின்னு எதுவுமே இல்லை. So my dear strong womens, stop doubting yourself, start believing in yourself. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை.